வேண்டாம் வேண்டாம், இவிஎம் வேண்டாம், மீண்டும் வேண்டும், மீண்டும் வேண்டும், வாக்குச்சீட்டு முறையே வேண்டும். இந்திய ஒன்றிய அரசு, மோடி அதானி அரசு, அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். தமிழ்நாட்டில் நேர்ந்த இயற்கை பேரிடரை தேசிய பேரிடராக, தீவிர பேரிடராக அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய். தமிழ்நாடு அரசு கோரிய நிதியை இருபத்தி ஓராயிரம் கோடி நிதியை ஒதுக்கீடு செய். வேண்டாம் வேண்டாம், இவிஎம் வேண்டாம், மீண்டும் வேண்டும், வாக்குச்சீட்டு முறையே வேண்டும். வீர வணக்கம், வீர வணக்கம்.
இவிஎம் வேண்டாம், மீண்டும் வேண்டும், வாக்குச்சீட்டு முறையே வேண்டும். வேண்டாம் வேண்டாம், இவிஎம் வேண்டாம், மீண்டும் வேண்டும், வாக்குச்சீட்டு முறையே வேண்டும். வெல்லும் ஜனநாயகம்.